பரமசிவன் ஆலகாலம் உண்டது. பாற்கடலில் இருந்து அமிர்தம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் முற்காலத்தில் அதை கடையலாயினர். அப்பொழுது மந்தரகிரியை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் வைத்துக்கொண்டு கடையும் தொழிலை அவர்கள் செய்து வருகையில், அந்த பாற்கடலில் இருந்து மிக பெரிய பயங்கரமான கருநிறமுள்ள விஷம் தோன்றியது. அதற்கு ஆலகாலம் என்று பெயர். அது எல்லாவற்றையும் எரித்து நாசம் செய்யத் தொடங்கவே தேவர்களும் அசுரர்களும் நிலை தடுமாறி மயங்கி ஓடினர். மேலும் பயந்தனர். சர்வஜீவ தயாபரனுமாகிய பரமசிவனிடம் சென்று சரணம் அடைய சகல லோகத்தையும் ரட்சிக்க வேண்டும் என்று அவருக்கு கருணை உண்டாயிற்று. உடனே பாற்கடலை அடைந்து வெகு இலக்குவாக அந்த விஷத்தை கையில் ஏந்தி வாயில் இட்டு கண்டத்தில் நிறுத்தி தன் கருணையை வெளியிட்டார். தேவர்கள் எல்லோருக்கும் இவ்வாறு விஷப்பாதை நீங்கினதைக் கண்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்தனர். உற்சாகத்துடன் பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெற்று முடிவில் அமரர் ஆயினர். ஓம் சிவாய நமச்சிவாய. ஓம் சிவாய நமச்சிவாய. ஓம் சிவாய நமச்சிவாய.